ஆமாங்க, வர வழியில் பார்த்துருந்தோம் ஐயா.
ஆமாம், அர்ச்சுனலிங்கேஸ்வரர் திருக்கோவிலும் ப்ளஸ் ராமர் சீதை லட்சுமணன் கோவிலுக்கும் அருகிலேயே இந்த 18 சித்தர்களுக்கும் கோவில் அமையப்பட்டுள்ளது.
ஐயா பார்த்து. ம். ம். சரிங்க.
ஏன் 18 சித்தர்களுக்கு கோவில் அமைக்கப்பட்டுள்ள? அகத்தியர் வந்து இங்கே இருந்து பூஜை பண்ணி அவரே பல நாட்கள் இங்கே தங்கியிருந்ததுனால அகத்தியருக்கு கோயில் உண்டு.
ம்.
18 சித்தர்களுக்கும் மூலவராக அகத்தியர் வச்சிருக்கனால கருவறையில் அகத்தியர் இருக்காரு. வெளியில வந்து 18 சித்தர்களுக்கு 17 சித்தர்களுக்கு கருவறை உண்டு.
சரிங்க.
மூலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நடராஜர் வந்து தமிழ்நாட்டில் பஞ்சஸ்தலம் இருக்கு.
ம்.
இது ஆறாவது ஸ்தலமா அகத்திய
சரிங்க. ம்.
ஸ்தலம் அப்படின்னு.
அகஸ்தியர் ஸ்தலம்.
ஆமா,
ஐயா, இந்த கோபுரத்தை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கய்யா. இது கோபுரம்
அப்படியே கருவறை எடுத்துக்கங்க.
எடுத்துக்கலாம் ஐயா.
இது வந்து மகாமேரு அப்படின்னு.
மகாமேரு.
ஆமா, உலகத்துல வந்து ஆதிசங்கரால் உருவாக்கப்பட்டதுதான்
ம்.
ஸ்ரீ சக்கரம்.
ஸ்ரீ சக்கரம்.
அந்த ஸ்ரீ சக்கரத்தோட உருவம் தான் மகாமேரு.
ம்.
இந்த மகாமேரு இருக்கிற இடத்துல சக்திகள் வந்து ஒரு இடத்துல குவிக்கப்படும்ன்றது உண்மை.
ஆமையா ஆமையா.
அதனால வந்து இங்க வந்து மகாமேரு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது.
இப்போ தெரிஞ்சாலும் பார்க்குறவங்களுக்கு ஏதோ ஒரு கோபுரம் மாதிரி இருக்குது அப்படின்னு தான் பார்ப்பாங்க.
இல்லை, இந்த கோவில் வந்து 18 சித்தர்கள் வந்து இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்றது உண்மை.
இது வந்து நம்ம சொன்னால் ம். ம்.
இவங்களுக்கு இறப்பு கிடையாது. இவங்கெல்லாம் ஜீவ சமாதியானவங்க. சமாதி நிலைன்னு சொல்லுவாங்க. உடலை விட்டு உயிர் நீங்கினாலும் காற்றோட காற்றாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறவங்க தான் சித்தர்கள்.
ஆமையா. சரிங்க.
அதனால சித்தர்கள் கோவிலுக்கு வந்து தான் பூஜை பண்ணணும், வந்து தான் சாமி கும்பிடணுன்றது ஐதீகம் கிடையாது.
ஆமாம்.
இந்த கோவில் இங்கே இருக்கு. இங்கே நிறைய உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுப்போம். நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு போய் உங்கள் குருநாதரை தெரிஞ்சுட்டு போய் நீங்கள் செய்யும் தொழில் இடத்துல வீட்டில் இருந்துக்கிட்டே இந்த குருநாதர்களை நீங்கள் வேண்டிக்கிட்டாலும் நீங்கள் நினைக்கிறது நடக்கும்ன்றது தான் உண்மை.
ம். ம். ம்.
சித்தர்கள் கோயிலில் போய் தான் சாமி கும்பிடணும்னு அவசியமே இல்லை.
சரிங்க.
நீங்கள் இருக்கிற இடத்துலையே நீங்கள் சித்தர்களை நினைத்து கொண்டாலே போதும்னு நான் சொல்கிறேன்.
சரிங்க, நல்லதுங்க.
ஆமாம், வாங்க தீபம் வாங்க.
எங்க
ஹலோ தம்பிலா, பார்த்து ரொம்ப நாளாச்சு.
ஆமாம் சாமி, நாங்கள் வந்துக்கிட்டு தான் சாமி இருக்கோம். திடீர்னு உங்களை தான் நீங்கள் விடிய விடிய போயிருவீங்க.
நான் எங்கேயுமே உன போயிட்டு நேரத்தான் வந்தேன்.
ஆமாம்,
ஒரு 20 நாள் அங்கிட்டு போயிடுறது.
அப்படியா சாமி?
ஓ.